பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் லாம் மீம். ஹுரூஃபுல் முகத்தாத்துகளை பற்றி தொடர்ந்து இரண்டு நாட்களாக உங்களுக்கு முன்னால் பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஹுரூஃபுல் முகத்தாத்துகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், வந்த எழுத்துக்களே திரும்ப திரும்ப குரானிலே வருவது உண்டு. அலிஃப்லாம் மீம் அப்படின்னு சூரத்துல் பக்கராவில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரத் ஆல இம்ரானில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அலிஃப்லாம் மீம் அப்படின்னு அல்லாஹ் தாலா ஆரம்பிப்பான். இப்படி திரும்ப திரும்ப வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முஷ்ரிகீன்களை இயலாதவர்களாக ஆக்க வேண்டும், அவர்களை பதிலற்றவர்களாக ஆக்க வேண்டும், அவர்களை அச்சப்படுத்த வேண்டும் என்பதற்காக குரானில் எப்படி பல சரித்திரங்கள் பல தடவை சொல்லப்பட்டு இருக்கிறதோ அது மாதிரி அல்லாஹ் இதை திரும்ப திரும்ப அல்லாஹ் தாலா இந்த மாதிரி கூறியிருக்கிறான். ஏன்னா யாராலையும் அர்த்தம் செய்ய முடியாதே, அதனால். அதே மாதிரி குரானில் பல தடவை சேலஞ்சு செய்யப்பட்டிருக்கிறது. குரான் மாதிரி ஒரு வேதத்தை கொண்டு வாருங்கள், அல்லது ஃபாத்து பிசூரத்தின் மின் மிஸ்லி, இது மாதிரி ஒரு சூறாவை கொண்டு வாங்க, அதெல்லாம் உங்களால் முடியாது அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சேலஞ்சு அல்லாஹ் கொடுப்பான். அதே போலத்தான் அல்லாஹ் தாலா இந்த ஆயத்துக்களை ஹுரூஃபுல் முகத்தாத்துகளை சேலஞ்ச், யாராலையும் இதுக்கு விளக்கம் சொல்ல முடியாது, யாரும் இதை விளங்கி கொள்ள முடியாது. ஆனால் அதுக்கு அர்த்தம் உண்டு, அது அல்லாஹ்வுக்குத்தான் வெளிச்சம். வல்லாஹு அஅலம். சில இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குர்ஆன் ஷரீஃபில் தனித்தனி எழுத்துக்கள் வரும். உதாரணமாக சூரஸ் சூரத்து சாதுடைய ஆரம்பத்தில் சாது அப்படின்னு அல்லாஹ் ஆரம்பிப்பான். சூரத்துல் கலமிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நூன் என்பதாக அல்லாஹ் ஆரம்பிப்பான். சூரத்துல் காஃபிலே அல்லாஹ் தாலா காஃப் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுவான். இப்படி தனித்தனி எழுத்துக்கள் ஹுரூஃபுல் முகத்தாத்துகளில் வருவது உண்டு. சில இடங்களில் ரெண்டு ரெண்டு எழுத்துக்களும் வருவது உண்டு. உதாரணமாக ஹாமீம், அது மாதிரி மூன்று எழுத்துக்களும் வருவது உண்டு. அலிஃப்லாம் மீம் என்ற இந்த வார்த்தையை போல. அதே போல நான்கு எழுத்துக்களும் வருவது உண்டு. அலிஃப்லாம் மீம் ரா, அலிஃப்லாம் மீம் சாது, இதெல்லாம் நாலு எழுத்து. அதே மாதிரி அஞ்சு எழுத்துக்கள் அதுவும் வருவது உண்டு. காஃப் ஹா யா ஐன் சாது, இது மாதிரி அஞ்சு எழுத்துக்கள் இப்படி இருக்கின்றது. ஹாமீம் ஐன் சீன் காஃப் அஞ்சு எழுத்து.
ஹாமீம் ரெண்டு எழுத்தாச்சு, ஐன் சீன் காஃபு மூணு எழுத்து ஆச்சு. இப்போ ஆக மொத்தத்தில் அஞ்சு எழுத்து. அரபியுடைய வார்த்தைகளிலே இந்த அஞ்சு எழுத்துகளுக்கு மேலே வருவது கிடையாது. அப்போ என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குரானிலே கூடியிருக்கக்கூடிய ஒரு எழுத்தாகட்டும், ரெண்டு எழுத்தாகட்டும், மூணு எழுத்து, நாலு எழுத்து, அஞ்சு எழுத்து, இந்த எல்லா எழுத்துக்களுக்கும் அர்த்தம் உண்டு, அர்த்தம் இல்லாமல் இல்லை. ஆனால் அந்த அர்த்தம் நமக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு வெளிச்சம், அல்லாஹ்வுக்கு தெரியும், அவ்வளவுதான். இதைவிட தாண்டி அஞ்சு எழுத்துக்களுக்கு மேலே இது மாதிரி வார்த்தைகள் கிடையாது. அப்போ குர்ஆன் ஷரீஃப் என்பது ஒரு அற்புதம், ஒரு அற்புத வேதம். இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு யாராலையும் அர்த்தம் செய்ய முடியல பாருங்க. இன்னும் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், எந்த சூறாக்களினுடைய ஆரம்பத்தில் இந்த வார்த்தைகள் வந்திருக்கிறதோ அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குர்ஆன் ஷரீஃபினுடைய மகிமையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசி காட்டுவான். ஸோ ஆக மொத்தத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை பாருங்க. அலிஃப்லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ. அலிஃப்லாம் மீம்னு சொல்லிட்டு அல்லாஹ் அதுக்கப்புறம் இந்த வேதம் இது அல்லாஹ்வின் புறத்திலே இருந்துதான் இறங்கியது என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. லா ரைப ஃபீ. குர்ஆனிலே இன்னொரு இடத்துல அல்லாஹ் பேசும்போது அலிஃப்லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். அந்த அல்லாஹ்வை தவிர இறைவன் இல்லை, அவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன், நித்திய ஜீவன் அவன், அவன் உறுதிமிக்கவன், நிரந்தரமாக இருப்பவன். நஸல அலைக்கல் கிதாப பில் ஹக், சத்தியத்தை கொண்டு வேதத்தை உங்களின் பக்கமாக அவன் இறக்கினான். அந்த வேதமாகப்பட்டது முசத்திஹல் லிமா பைன யதை, தனக்கு முன்னுண்டான வேதங்களை அதை உண்மைப்படுத்துகின்றது. இங்கேயும் பாருங்க, அந்த ஹுரூஃபுல் முகத்தாத்துகளுக்கு அப்புறமேல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனுடைய மகிமையை தான் அல்லாஹ் பேசி காட்டுகிறான். அதே மாதிரி அலிஃப் லாம் மீம் சாத் கிதாபுன் உன்சில இலைக் ஃபலா யகுன் ஃபீ சத்ரிக ஹரஜுன். இந்த வேதத்தை உங்களின் பக்கமாக இறக்கி அருளப்பட்டது நாயகமே, இதனால் உங்களுடைய இதயத்திலே களங்கம் ஏற்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுவான். இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா வேதத்தினுடைய மகிமை தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அலிஃப் லாம் ரா கிதாபுன் அன்சல்நாஹு இலைக், அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேதத்தினுடைய மகிமை தான் பேசப்பட்டிருக்கிறது. அலிஃப் லாம் மீம் தன்சீலுல் கிதாப் லா ரைப ஃபீ, மிர் ரப்பில் ஆலமீன். இந்த வேதம் அகிலத்தார்களின் இறைவனின் புறத்திலே இருந்து இறக்கி அருளப்பட்டது, இதிலே சந்தேகம் இல்லை அப்படின்னு அல்லாஹ் தாலா பேசுவான். இங்கேயும் வேதத்தினுடைய மகிமைதான் பேசப்பட்டது. ஹாமீம் தன்சீலும் மினர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த வேதம் அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்பு கொண்ட அந்த அல்லாஹ்வின் புறத்திலே இருந்து இறக்கி அருளப்பட்டது. இங்கேயும் வேதத்தினுடைய மகிமை தான் பேசப்பட்டது. ஹாமீம் ஐன் சீன் காஃப் கதாலிக யூஹி இலைக வ இலல்லதீன மின் கப்லிக். இந்த ஆயத்திலேயும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஹீயினுடைய மகிமையை தான் அல்லாஹ் தஆலா இருக்கிறானே பேசி காட்டுகின்றான். இப்போ இந்த சூறாக்களை எல்லாம் நீங்கள் கொஞ்சம் நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், எங்கேயெல்லாம் இந்த ஹுரூஃபுல் முகத்தாத்துகள் வந்திருக்கிறதோ அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ்வினுடைய கலாம், கலாமுல்லாவினுடைய கண்ணியம், மகத்துவம் அதை பற்றி அது பேசப்பட்டு இருக்கும். அப்போ குர்ஆன் என்பது மகிமை வாய்ந்த வேதம். அது குர்ஆனுக்கு நிகராக யாராலும் எந்த வேதத்தையும் கொண்டு வந்து விட முடியாது. அதே மாதிரிதான் இந்த ஹுரூஃபுல் முகத்தாத்துகள், இதற்கும் யாராலையும் அர்த்தம் செய்து விடவும் முடியாது. இப்படி உலமாக்கள் கூறுகிறார். சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஹுரூஃபுல் முகத்தாத்துகள் இருக்கிறதே கால அளவை காட்டக்கூடியது, ஃபித்னாக்கள், சண்டைகள், இன்னும் மற்ற விஷயங்களுடைய நேர காலங்கள் அது இதில் அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது பலகீனமான ஒரு கருத்தாக நான் நினைக்கின்றேன். இதற்கு ஆதாரமாக ஒரு ஹதீஸை கொண்டு வராங்க. மொதல் விஷயம், அந்த ஹதீஸே வந்து பலகீனமான ஹதீஸு. இந்த கருத்தும் இருக்கிறதே ஒரு ஒரு நல்ல கருத்தாக எனக்கு தெரியவில்லை. இந்த ஹதீஸில் பார்த்தீங்கன்னா முஹம்மது இப்னு இஸ்ஹாக் அவர்கள் தன்னுடைய தாரீக் வரலாற்று நூல் அதிலே அவர்கள் இதை எழுதியிருக்கிறார்கள். அந்த ஹதீஸில் அபு யாசர் இப்னு அஹ்தப் யஹூதி இருக்கிறானே, தன்னுடைய சில தோழர்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தான். அப்போ அந்த நேரத்தில் நபி அவர்கள் சூரத்துல் பக்கராவினுடைய ஆரம்பத்தை ஓதுனாங்க. அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ. இதை கேட்டுட்டு அவன் தன்னுடைய சகோதரன் ஹய்யிப்னு அஹ்தப் இடத்துல போனான். போயிட்டு அவன் சொன்னான், நான் இன்னைக்கு நபி அவர்கள் இந்த ஆயத்தை ஓதுறதை கேட்டிருக்கிறேன், நீங்கள் இதை ஓதுறதை கேட்டிருக்கிறீர்களா? அவர் சொன்னார், ஆமாம் கேட்டிருக்கிறேன் அப்படி சொன்னார். இப்போ ஹையு என்ன பண்ணார், அந்த யூதர்களை எல்லாம் கூப்பிட்டு கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்தார். கேட்டார், நாயகமே என்ன நீங்கள் இன்னைக்கு இந்த ஆயத்தை ஓதுனீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமாம் உண்மைதான் ஓதுனேன். அப்போ உடனே அவர் அவன் சொன்னான், கேளுங்க மக்களே, உங்களுக்கு முன்னால் எத்தனை நபி வந்தார்களோ அவர்களுக்கு எவ்வளோ காலம் வாழுவார்கள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்படவில்லை. அவர்களுடைய ஆட்சி காலம் பற்றி சொல்லப்படவில்லை, அவர்களுடைய மதுஹபை பற்றி சொல்லப்படவில்லை. ஆனால் நபிக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்திரிச்சு நின்று மக்களிடத்தில் சொன்னான், கேளுங்க, அலிஃப் என்றால் இந்த ஒரு கணக்கு இருக்குது அரபியில், அபுஜது ஹம்ஜது கணக்குன்னு சொல்லி அது இருக்குது. மற்ற லாங்குவேஜ்கள்லையும் அது இருக்குது. ஒவ்வொரு எழுத்துக்கு வந்து என்ன அஸ்ட்ராலஜியா அது என்னமோ சொல்லுவாங்களே, அந்த ஆ ஆ நியூமராலஜி அந் ஆமாம், அந்த நியூமராலஜி இருக்குதே, அந்த மாதிரி அது ஒரு நம்பர் கணக்கு, எழுத்துக்களுக்கு ஒரு நம்பர் கணக்கு சொல்லுவாங்க. இது அபுஜது ஹம்ஜது கணக்கு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கணக்கு அரபியில். அந்த கணக்கை வைத்து அவன் கூறினான். அலிஃப் அப்படின்னு சொன்னால் ஒன்று, லாம் என்றால் முப்பது, மீம் என்றால் நாற்பது. அப்போ மொத்தம் முப்பது நாற்பது எழுபதாச்சு, எழுபது ஒன்று எழுபத்தி ஒன்று ஆச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உம்மத்துடைய வாழ்க்கை அது அது எழுபத்தி ஒன்று தான் அப்படின்ட்டு அவன் சொன்னான். நபியை பின்பற்றக்கூடியவர்கள், நபியினுடைய ஆட்சி காலம், இப்படியெல்லாம் அவன் வந்து இதற்கு வந்து ஒரு கருத்து அவன் சொன்னான். ஆனால் இந்த நியூமராலஜி அப்படின்னு சொன்னாங்களே அவங்க, இது வந்து உண்மைதானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இதெல்லாம் ஏமாத்துற வேலை, புருடா விடுறது, அவ்வளோதான் சொல்லணும் இதுக்கு, வேற என்ன சொல்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட அவன் மறுபடியும் கேட்குறான், இந்த மாதிரி வேற ஏதாவது ஆயத்து இருக்கா? சரிப்பா, நீ அலிஃப்லாம் மீமை வச்சு எழுபத்தி ஒன்றுன்னு சொல்லிட்ட, இன்னும் குரானில் இந்த மாதிரி இருபத்தி எட்டு எழுத்துக்களில், அதாவது பதினாலு எழுத்துக்கள் குரானில் ஹுரூஃபுல் முகத்தாத்துகளாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் கேட்குறான், வேற ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்குறான். அலிஃப்லாம் மீம் சாத் அப்படின்னு சொன்னாங்க. அலிஃப்னா ஒன்று, லாமுனா முப்பது, மீமுனா நாற்பது, சாதுன்னு சொன்னால் தொண்ணூறு. அவன் நம்பர் சேர்த்துட்டான் தொண்ணூறு. அப்போ மொத்தம் எவ்வளோ ஆச்சு? அது ஒரு எழுபத்தி ஒன்று, இது ஒரு தொண்ணூறு. எழுபத்தி ஒன்றும் தொண்ணூறும் நூற்றி அறுபத்தி ஒன்று, நூற்றி அறுபத்தி ஒன்று ஆயிடுச்சு. வேறு ஏதாவது ஆயத்து இருக்கா அப்படின்றாங்க. அலிஃப்லாம் ரா அப்படி சொன்னாங்க. அலிஃப்னா ஒன்று, லாமுனா முப்பது, ரானா இரநூறு. அப்போ இருநூத்தி முப்பத்தி அலிஃப் லாம் ரா, இப்படி அவன் பல கணக்குகள் அவன் அப்படியே சொல்கிறான் இந்த மாதிரி. ஆனால் இது எதுவும் சரியாக மாட்டேங்குது, செட் ஆக மாட்டேங்குது, எல்லாம் கசாமுசாவாக இருக்குது, அட போங்கய்யா எந்திரிச்சு போங்க அப்படி சொல்லி இப்படி அவன் எல்லாத்தையும் எழுந்திரிச்சு போக சொல்லிட்டான். அபு யாசர் தன்னுடைய சகோதரரிடத்துல மற்ற யகூதி உலமாக்களிடத்துல அவன் கூறினான், இது எல்லாம் பார்க்கும்போது இந்த எழுத்துக்களினுடைய ஒட்டுமொத்தத்தை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. குரானில் அந்த பதினாலு எழுத்துக்கள் வருகிறது, ஹுரூஃபுல் முகத்தாத்துகளுடைய எழுத்து. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை காலம் என்ன அப்படின்னு சொல்லி அவன் ஒரு கணக்கு போட்டு அதை ஏழ்நூற்றி நாலு வருஷம் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு போட்டு அவன் வந்து சொன்னான். ரசூலல்லாஹ் என்ன எழுநூற்றி நாலு வருஷம் உலகத்தில் இருந்தாங்களா? எல்லாம் ஏமாத்து வேலை, வேறு என்ன சொல்கிறது. இந்த நியூமராலஜிங்கிறதே வந்து அதுதான், சும்மா மக்களை ஏமாத்துற மாதிரி ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறாங்க. அதை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டியது, நீ வந்து இப்படி செய்ய, அப்படி வச்சுக்கோ அப்படி சொல்லு. அதுதான் குரானில் அல்லாஹ் தெளிவாக சொல்லுகிறான், ஹுவல்லதி அன்சல அலைக்கல் கிதாப், நாயகமே உங்களின் பக்கமாக வேதத்தை அவன் இறக்கினான். அந்த வேதத்திலே மின்ஹு ஆயாத்தும் முஹக்கமாத்துன், அதில் சட்டங்களை சொல்லக்கூடிய வசனங்களும் உண்டு, முத்தஷாபிஹாத்தான வசனங்களும் உண்டு, குழப்பமான வசனங்கள். அந்த வசனங்கள் வரும்போது இது அல்லாஹ்வால் இறக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஈமான் கொள்ள வேண்டும், அவ்வளவுதானே தவிர அதுக்கு விளக்கம் சொன்னோம் அது கொண்டு போய் நம்மளை எங்கேயாவது கொண்டு போய் மாட்டி விட்டுரும், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இந்த ஹுரூஃபுல் முகத்தாத்துகள் என்பது. இதற்கெல்லாம் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து சரியே வராது. அது வந்து ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு போய் நம்மளை மாட்டி விட்டுரும். அதனால தான் ஒவ்வொரு சூறாக்கள்லையும் ஹுரூஃபுல் முக்கத்தாத்துகள் வரும்போது உங்களுக்கு முன்னால் நான் விளக்கம் சொல்லுவது இல்லை. அலிஃப்லாம் மீம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வுக்கு தான் விளக்கம் தெரியும். அலிஃப்லாம் ரா என்றால் அல்லாஹ்வுக்கு தான் விளக்கம் தெரியும். அலிஃப்லாம் மீம் சாது என்றால் அல்லாஹ்வுக்கு தான் விளக்கம் தெரியும் அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிடுறது. அதுக்கு நம்ம உள்ளார நுழைஞ்சு அதுக்கு இதுங்க விளக்கம், இதுக்கு இதுங்க விளக்கம் அப்படின்னா அது எங்கிட்டாவது கொண்டு போய் சிக்கல். குரானில் அதை தான் அல்லாஹ் சொல்கிறான். குரானில் எல்லாராலையும் எல்லா வசனங்களுக்கும் விளக்கம் சொல்லிவிட முடியாது. மின்ஹு ஆயாத்துன் முஹக்கமாத்துன் வ உஹரு முத்தஷாபிஹாத். குரானிலே சில வசனங்கள் அது முஹக்கமாத்துகள், அது தெளிவாக விளங்கும், சரித்திரங்கள் கட்டளைகள் இந்த மாதிரி வரும். சில வசனங்கள் முத்தஷாபிஹாத், அல்லாஹ்வினுடைய திருமுகம், அல்லாஹ்வினுடைய கை, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு குரான்ல. எதுல்லா வஜ்ஹுல்லா அப்படியெல்லாம் குரான்ல வரும். அதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லிட்டு இருக்க முடியுமா? அல்லாஹ்வுடைய முகத்துக்கு யாரால் விளக்கம் சொல்ல முடியும்? அல்லாஹ்வுடைய கரத்துக்கு யாரால் விளக்கம் சொல்ல முடியும்? அல்லாஹ் ஜெய்சாக வைசாக, அவ்வளோதான். அல்லாஹ் எப்படி இருக்கானோ அப்படி இருக்கான், அவ்வளோதான் அதுக்கு விளக்கம். இதுக்கு மேலே அதுக்குள்ளார நம்ம ஆழமாக போக முடியாது. இது அல்லாஹ்வே சொல்லிட்டான், உஹரு முத்தஷாபிஹாத் என்று. ஹைர், ஒரு சில விளக்கங்கள் இரண்டு மூன்று நாட்களாக உங்களுக்கு முன்னால் ஹுரூஃபுல் முகத்தாத்துகளை பற்றி பேசப்பட்டது. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் பக்ராவினுடைய இரண்டாவது வசனம் சாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன், அந்த ஆயத்தை பற்றி நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் விளக்கம் சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.